அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தீராத கடன் தொல்லையா, வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கக்கூடிய வேதனையா? கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன தானம் பண்ண சொல்ல போகிறேன். டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த தானத்தை நீங்கள் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பணம் தொடர்பான எல்லா பிரச்சனையும் தீரும். அதற்குண்டான வாய்ப்புகள் வரும், சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா கடனை அடைச்சிடலாம். சரிங்களா? என்ன தானம்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு ஒரு நாலு இன்ச்சில் சங்கு வாங்கி தானம் கொடுங்க. இது ஒன்று. அல்லது தீப எண்ணெய், பெருமாள் கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கு தீப எண்ணெய் வாங்கி தானம் கொடுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், அற்புதமான பலன் கிடைக்கும். புதிய புதிய வருமான வாய்ப்பு தேடி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். தீய கர்ம வினையால் இருக்கக்கூடிய வேதனைகள் மற்றும் பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் எதுவுமே உங்கள் வீட்டை பாதிக்காமல் இருப்பதற்கு ஸ்ரீசக்கரத்தின் சக்தியை வீட்டிற்குள் கொண்டு வாருங்கள். உலகத்திலேயே முதல் முறையாக டிசம்பர் நான்காம் தேதி ஸ்ரீசக்கர உபாசனையை வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் அமைத்து ஆடியோ மெசேஜ் மூலமாக பதினோரு பாடங்களாக தெளிவான தமிழில் தரப்போறேன். இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒன்பது வெள்ளிக்கிழமை ஸ்ரீசக்கர வழிபாடு செய்யும் சூட்சமத்தை கூடுதலாக சொல்லி தரப்போறேன். உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். இனி இந்த வகுப்பு எடுக்க மாட்டேன், இதுதான் முதலும் கடைசியும். எனவே இந்த வகுப்புல உங்களுக்கு சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த வகுப்பினுடைய பதிவு விவரத்தை தரேன். வீட்டில் இருந்தபடியே இந்த வகுப்புல கலந்துக்கலாம். எந்த விதமான வீடியோ கால், ஜூம் கால் எதுவும் கிடையாது. ஆடியோ மெசேஜ் தான் அனுப்புவேன். ஓய்வா இருக்கும் போது நீங்க இந்த பதினோரு பாடங்களை தெரிந்து கொண்டு அதை பின்பற்றலாம். வாருங்கள், அம்பாளின் அருளை பெற ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.